விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். அதாவது ஏதாவது ஒரு சம்பவம் நடந்துவிட்டால் தன்னை பெற்றோர் தண்டிக்க வருகிறார்கள் என்று அறிந்து கொள்கின்ற ஒரு பிள்ளை எவ்வளவு லாவகமாக அதிலிருந்து தன்னை பாதுகாத்து கொள்ள பிரயத்தனங்களை மேற்கொள்ளும். சில போது அழுது சமாளிப்பார்கள், சில போது ஏதாவது பசிக்கிறது அல்லது ஏதாவது ஒன்றை கூறி சமாளிப்பார்கள் இல்லையா? அந்த சிறு பிள்ளைகள் சமாளிப்பதை போல, பெற்றோரின் தண்டனையிலிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்கு சமாளிப்பதை போல இஸ்ரேல் பிரதமர் தான் முட்டாளா அல்லது பார்ப்பவர்கள் முட்டாளா என்று நினைத்து கொண்டு சொன்னாரோ இல்லையோ தெரியாது. ஆனால் உண்மையில் அதனை பார்க்கின்ற போது அவர் முட்டாள் என்பது மாத்திரம் புலப்படுகிறது. இஸ்ரேல் பிரதமர் அவசர அவசரமாக நள்ளிரவிலே ஒரு காணொலியை வெளியிட்டிருக்கிறார். அந்த காணொலியில என்ன கூறியிருக்கிறார் தெரியுமா?
அமெரிக்காவினுடைய போர்க்கப்பல்களை இலக்கு வைத்து ஹவுதிகள் நடாத்திய
நான் அதாவது ஈரான் மக்களோடு நேரடியாக பேச விரும்புகிறேன் என்று ஆரம்பித்து ஒரு காணொலியை குறிப்பிட்டிருக்கிறார். அது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காகத்தான் நினைவு கொள்கிறோம். உண்மையில் இஸ்ரேல் பிரதமர் என்ன கூறியிருக்கிறார் என்றால், ஈரான் ஆன்மீக தலைவர் ஆயத்துல்லா அலி கமைனிக்கும் ஈரான் மக்களுக்கும் தான் சில கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். அதாவது, தயவு செய்து எங்கள் மீது அடிக்க வேண்டாம், நாங்கள் தோல்வியின் விளிம்பிலே இருக்கிறோம், அடித்தால் தாங்க மாட்டோம் என்பதுதான் அந்த காணொலியின் சுருக்கம். ஆனால் அதனை மறைமுகமாகத்தான் தெரிவித்திருக்கிறார். ஆனால் பார்ப்பவர்கள் எல்லோருக்கும் அது தெரிகிறது. எப்படி என்றால், அன்புள்ள ஈரான் மக்களை, நான் உங்களோடு பேச விரும்புகிறேன். உங்களினுடைய ஆன்மீக தலைவர் ஆயத்துல்லா அலி கமேனியும் அவருடைய அரசாங்கமும் என்ன செய்கிறது என்றால், உங்களை வறுமைக்குள் அழைத்து செல்கிறது. உங்களுக்கு தெரியுமா, அவர்கள் இஸ்ரேல் மேல் மீண்டும் தாக்க நினைக்கிறார்கள். ஆனால் மீண்டும் தாக்க வேண்டாம். அப்படி தாக்கினால் கடந்த தாக்குதலுக்கு மாத்திரம் இரண்டு தசம் மூன்று பில்லியன் அமெரிக்க டாலர்கள் செலவழிந்திருக்கின்றன. ஏன் நீங்கள் யுத்தத்திற்கு செல்ல வேண்டும்? அதனை உங்கள் நாட்டில் உள்ள பாதைகளை அழகாக செம்மைப்படுத்தி சீர்படுத்தலாம் இல்லையா? அழகான நாட்டு பொருளாதாரத்தை மீட்டுக் கொள்ளலாம் இல்லையா? பொருளாதாரத்தை வளப்படுத்திக் கொள்ளலாம் இல்லையா? உங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல கல்வியை வழங்கலாம் இல்லையா அந்த பணத்தினால்? அல்லது உங்களுக்கு நல்ல சௌகரியமான நாட்டை உருவாக்கி கொள்ளலாம் இல்லையா? உங்கள் பொருளாதாரம் அல்லவா பாதிக்கிறது, ஏன் நீங்கள் போரை விரும்ப வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல், நீங்கள் உங்களுடைய நாட்டிலே சுதந்திரம் அடைவதை நாங்கள் விரும்புகிறோம், இப்போது உங்களுக்கு ஒரு சுதந்திரம் இல்லை என்று மறைமுகமாக ஒரு புரட்சியையும் கிளறிவிட எத்தனிக்கிறார் என்றும் தெரிகிறது. அதாவது உள்ளே தனது நாட்டுக்குள்ளே அடித்துக் கொள்வதற்கு அவர் அந்த மக்களை தூண்டுகிறார். என்ன, ஈரான் மக்கள் அவ்வளவு முட்டாள்கள் என்று நினைக்கிறீர்களா? அவர் என்ன சொல்கிறார் என்றால், உங்கள் நாட்டில் இப்போது பேச்சு சுதந்திரம் இல்லை, ஒரு நகைச்சுவையை சொல்வதற்கு சுதந்திரம் இல்லை, எல்லோரும் அடைப்பட்டிருக்கிறீர்கள், உங்களுக்கும் சுதந்திரம் வேண்டும் இல்லையா? உங்களுடைய பெண்களின், பிள்ளைகளின், உங்களுடைய தாய்மார்களின் அழுகுரல் எங்களுக்கு கேட்கிறது, அதிலிருந்து மீண்டு வருவதற்கு உங்களுக்கு விருப்பம் இல்லையா? கேளுங்கள் இவற்றை ஆயத்துல்லா அலி கமேனியிடம் என்பது போன்று கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். ஆங்கில மொழி மற்றும் ஹீப்ரு மொழியிலே இந்த காணொலி இரண்டு வேறு காணொலிகளாக வெளியிடப்பட்டிருக்கிறது.
பிரதமர் அலுவலகம் இதனை வெளியிட்டிருக்கிறது. இதில் இன்னும் ஒரு முக்கியமான விடயம் என்னவென்றால், இஸ்ரேலை பலவீனமாக்க அதன் மீது தாக்குதல் நடாத்துவதற்கு ஈரான் முயல்கிறது. ஆனால் அதிலிருந்து தப்பித்துக் கொள்வது என்பது எங்களுக்கு தெரியும். இஸ்ரேல் பலம் அடைகிறது, ஈரான் பலவீனம் அடைகிறது. இப்படிப்பட்ட கருத்துக்களை எல்லாம் தெரிவித்துள்ள இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இன்னும் ஒரு விடயத்தையும் கூறியிருக்கிறார். அதாவது உலக நாடுகள் பார்த்து கொண்டிருக்கின்றன இஸ்ரேல் எவ்வளவு பலமான நாடு என்று. இஸ்ரேலை ஒருபோதும் ஈரானால் வெற்றி கொள்ள முடியாது. ஈரான் வெற்றி பெறாத யுத்தத்தை இப்போது அது செய்ய நினைக்கிறது. தயவு செய்து அப்படி செய்ய ஆதீர்கள். அப்படி செய்தால் அதனுடைய பாதிப்பு உங்களுக்கும் உங்களுடைய நாட்டுக்கும் தான். நாங்கள் எதிர்காலத்திலே சுதந்திரம் அடைந்த ஈரானோடு நாங்கள் உறவாட நினைக்கிறோம். அது எதிர்காலத்தில் இருக்கும். இஸ்ரேலும் நல்ல நோக்கத்தோடு வருகிறது. <laughs> இப்படியெல்லாம் சொல்லி நேற்று பிறந்த குழந்தை இன்று அவர்களுக்கு கேட்க முடியுமான சக்தி இருந்தால் அது கேட்கும். ஆனால் வரலாறு தெரிந்தவர்களும் இந்த பூமியில இப்போது காலூன்றி வாழ்கிறவர்களும் யார் இந்த கருத்தை ஏற்றுக்கொள்வார்கள்? இஸ்ரேல் பிரதமர் தான் முட்டாள்தனமாக நடந்து கொள்கிறேன் என்பதனை காட்சிப்படுத்த நினைக்கிறாரா, அல்லது தன்னை தவிர அனைவருமே முட்டாள் என்பதனை அவர் நினைத்து அப்படி நினைக்கிறாரா? அந்த நினைப்பு தான் அவர் இப்படி தூண்டியதா என்று யோசிக்க தோன்றுகிறது. அந்த நினைப்பில் தான் அவருடைய நினைப்பு காணொலியாக இது வெளிவந்திருக்கிறது. நேயர்களே, அவர் என்ன தெரிவித்திருக்கிறார் என்பதனை நான் சுருக்கமாக தான் உங்களுக்கு கூறினேன். அதனுடைய ஆங்கில மொழியாக்கம் இஸ்ரேல் பிரதமரினுடைய அலுவலக உத்தியோகபூர்வ தளத்தில் இருக்கிறது. நீங்களும் கூட சென்று பார்க்கலாம். சிரிப்புக்குரிய விடயம் என்ன தெரியுமா? இதிலே ஈரான் இப்போது தாக்குவதற்கு தயாராக இருக்கிறது. ஈரான் எப்படி தாக்கும் என்பது இஸ்ரேலுக்கும் தெரியாது. இந்த நிலையில் ஈரான் தாக்கினால் தாங்க முடியாது என்பதும் இஸ்ரேலுக்கு தெரியும். இஸ்ரேலுடைய பொருளாதாரம் அழிவுறும் என்பதும் அவர்களுக்கு தெரியும். ஏனென்றால் இஸ்ரேலுக்குள்ளேயே நாட்டு மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஹிஸ்புல்லாக்களுடனான யுத்தத்தில் படு தோல்வியை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஹமாஸுடனான தோ யுத்தத்திலே அவர்கள் பல இழப்புகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். மறுபடியும் ஹவுதிக்கள் நினைக்காத நேரத்தில் தாக்குகிறார்கள். இப்போது ஈரானும் நேரடியாக வந்து, இவை அனைத்துமே ஈரான் புரட்சிகர படையினுடைய ஆதரவோடு தான். ஆனால் ஈரான் நேரடியாக வந்துவிட்டால் அது மிகப்பெரிய ஒரு நாட்டுக்கும் நாட்டுக்குமான யுத்தமாக மாறிவிடும் என்பதனால் தான் பயப்படுகிறார்கள். ஏன்னா ஈரானினுடைய ஆயுத பலத்தை பற்றி அவர்களுக்கு தெரியும். அவர்களிடம் எதுவுமே இல்லாவிட்டாலும் அவர்களிடம் அணு இருக்கிறது, அணு சக்தி இருக்கிறது, அது அணு ஆயுதமாக பரிணமிக்கிறது. இது தெரியாமலா இருக்கும் ஈரானுக்கு? ஏனென்றால் இஸ்ரேலுக்கு அவர்கள் ஏற்கனவே தெரிவித்திருந்தார்கள், தயாராக இருங்கள், உங்களிடம் இல்லாதது எங்களிடம் இருக்கிறது என்று தெரிவித்திருந்தார்கள் இல்லையா? இவையெல்லாம் அவர்களை சிந்திக்க தூண்டி இருக்கிறது. இப்போது என்ன கூறுகிறார்கள்? தன்னுடைய நாட்டிலே தனக்கு எதிராக மக்கள் கொதித்தெழுகிறார்கள், அதனை கட்டுப்படுத்துவதற்கு ஈரானுக்குள் ஒரு கலகத்தை உண்டு பண்ணுவதற்கு அவர் முனைகிறார். இரண்டு விடயம். ஒன்று, தன்னுடைய இயலாமையை காட்சிப்படுத்துகிறார். இரண்டாவது, ஈரானுக்குள் அந்த நாட்டு மக்களை அந்த நாட்டு அரசாங்கத்துக்கு எதிராக தூண்டிவிட முயல்கிறார் இந்த காணொலியின் ஊடாக. ஆனால் இந்த இரண்டுமே பார்க்கின்ற மனிதர்களுக்கு தெளிவாக புரிகிறது. இதில் படிப்பினைகள் எதுவும் கிடையாது. இது வெறும் இஸ்ரேல் பிரதமரினுடைய மனக்குமுறல், அது மன உளைச்சலினுடைய வெளிப்பாடு என்பது தெரிகிறது. இஸ்ரேல் பிரதமர் நன்கு இப்போது பின்னடைவை ஏற்றுக்கொண்டிருக்கிறார் இதன் மூலம். அதாவது தோல்வியை யாரும் வந்து சொல்வது கிடையாது, ஆனால் தோல்வியினுடைய விரக்தி அவர்களை அறியாமலேயே தோல்வியை காட்டி கொடுத்துவிடும் அடுத்தவர்களுக்கு. அவர்களுடைய செய்கைகள், அவர்களுடைய நடவடிக்கைகள், அவர்களுடைய எண்ணப்பாடுகள் இவை அனைத்துமே அதற்கு மிக முக்கியமான உதாரணங்கள். ஆகவே மிக முக்கியமாக இஸ்ரேல் திண்டாடுகிறது, திணறுகிறது, தடுமாறுகிறது. அது நன்கு புலப்படுகிறது. அதன் மறு வடிவம் தான் இஸ்ரேல் பிரதமர் வெளியிட்டிருக்கக்கூடிய காணொளி. அடி வாங்குகின்ற போது தாங்குகின்ற சக்தி இல்லை என்றால் எதற்கு நீங்கள் அடிப்பதற்கு செல்ல வேண்டும்? நீங்கள் தானே ஈரானை முதல் முதலிலே இந்த யுத்தத்திற்குள் இழுத்தீர்கள். அதாவது ஈரான் மீது தேவையற்ற அவர்களினுடைய துணை தூதுவர் ஆலயம் மீது ஏன் நீங்கள் சிரியாவினுடைய எல்லை பகுதியிலே தாக்குதல் நடாத்தினீர்கள்? அது உங்களுக்கு தேவையான ஒரு விடயமா? அதனை செய்துவிட்டு அதற்கு பதில் தாக்குதலை ஈரான் நடாத்திய போது அதனை மீண்டும் பயன்படுத்தி தாக்கினீர்கள். அதற்கு ஈரான் தாக்கியது, மீண்டும் தாக்கினீர்கள். இப்போது ஈரான் தாக்குவதற்கு தயாராக இருக்கிறது. நீங்கள் தாக்காமல் இருந்தால் அவர்கள் ஏன் உங்கள் முதுகை சொறிய வேண்டும்? <laughs> இதுதான் கேள்வி. இந்த நிலையில் இஸ்ரேல் பிரதமரினுடைய கபட நாடகத்தை இஸ்ரேல் மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் அடித்து விரட்டும் அளவுக்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். கிடைத்தால் என்ன நடக்கும் என்பது அவருக்கும் தெரியும். இஸ்ரேல் பிரதமரை, அதாவது இஸ்ரேல் பிரதமருக்கு எதிரான சக்திகளை அவர்களினுடைய இராணுவத்தில், குறிப்பாக உளவு பிரிவிலே, பிரதமர் அலுவலகத்திலே அவரினுடைய செயல்கள் உருவாக்கிவிட்டிருக்கின்றன. அவருடைய தலைக்கு மேல் கத்தி தொங்கிக் கொண்டிருக்கிறது. இஸ்ரேல் பிரதமர் எந்த நேரம் அந்த ஆபத்தை உணர்கிறார் என்பதுதான் தெரியவில்லை. அவருடைய செயல்கள் தான் அதற்கு காரணம். அவர் விதைத்தவற்றை இன்னும் ஒருவர் அறுவடை செய்ய முடியாது. இஸ்ரேல் பிரதமர் இப்போது அறுவடை காலத்தை நெருங்கிக் கொண்டிருக்கிறார். விதைத்த காலம் விதைத்த காலம் முடிந்து இப்போது சாதக பாதகங்கள் எல்லாம் தாண்டி இப்போது மீண்டெழ முடியாத ஒரு இடத்தில் இஸ்ரேல் பிரதமர் இருக்கிறார். அதனுடைய அறுவடையை சுவைக்க வேண்டிய தருணத்தில் இருக்கிறார். அறுவடைக்கும் பொறுப்பு அவர் அல்லவா? அறுவடை செய்கின்ற போதுதான் அவருக்கு அதன் அருமை புரியும். கொல்லப்பட்ட நாற்பத்தி ஒன்பதாயிரம், நாற்பத்தி மூவாயிரம் இதற்கிடைப்பட்ட அந்த மக்களினுடைய தொகைகள் அவருக்கு கூறும் பாடம் என்ன என்பதனை அவர் உணர்வார். அவர் மேல் தொங்கிக் கொண்டிருக்கின்ற அந்த ஆபத்தை உணர்கிற போது இஸ்ரேல் பிரதமர் தன் அறுவடையை சுவைப்பார். அந்த அறுவடையினுடைய சுவைத்தல் எப்படி இருக்கும் என்பதனை ஈரானினுடைய தாக்குதலிலேயே புரிந்து கொள்ளலாம். அல்லது அவர் தன்னிச்சையாக நடாத்துகின்ற அரசியல் அவருடைய மக்களாலேயே தூக்கி எறியப்பட போகிற அந்த விடயத்தை பார்க்கின்ற போது புரிந்து கொள்ளலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.